Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூப்பெய்திய பெண்களுக்கு அளிக்கும் உணவுகளின் நன்மைகள் பற்றி வாங்க பார்க்கலாம். பெண்களின் நலன் மீது பாரம்பரியமாக நாம் அதிக அளவில் அக்கறை செலுத்தி வருகிறோம். ஆனால் இந்த பின்னணியில் மகளிர் நலனில் நீண்ட காலமாக நம்மிடையே புழங்கி வந்த ஆரோக்கிய உணவு பழக்கங்களையே நாம் மறந்துவிட்டோம். தமிழகத்தில் பன்னெடுங்காலமாக பெண்கள் பூப்பெய்திய பின் நல்ல ஆரோக்கிய உணவு வகைகளை குறைந்தபட்சம் 6 மாதங்களுக்கு கொடுப்பது வழக்கமாக இருந்து வந்தது. இந்த ஆரோக்கிய பழக்கம் தற்போது மறைந்து போய் பெண் பூப்பெய்திய அன்றைக்கு மட்டுமே கொடுக்கும் சடங்காக சுருங்கிவிட்டது. பூப்பு கால உணவுகளை சாப்பிடுவதன் மூலம் மலட்டுத்தன்மை நீங்கும், சினைப்பை கட்டிகள் உருவாவது தடுக்கப்படும், கருப்பை கட்டிகள் வருவது தடுக்கப்படும். தமிழக மக்களிடம் பல நூற்றாண்டு காலமாக நடைமுறையில் இருந்து வந்த இந்த மகளிர் மருத்துவ உணவு முறையை தினமும் ஒரு வேளையாவது உட்கொள்வது நல்லது. இதில் எள், உளுந்து, வெந்தயம் என்ற வரிசையை மாற்றக்கூடாது என்பது மிக முக்கியமானது. ஆரோக்கியமான உணவின் மூலம் மாதவிடாய் நோய்கள் அண்டாத ஆரோக்கியமான குழந்தைகளை சமூகத்தில் பெருக்க இந்த உணவு முறை துணை செய்யும். ஒரு நாட்டின் ஆரோக்கியத்திற்கு அந்த நாட்டு பெண்களின் ஆரோக்கியமே அடிப்படை. மாதவிடாய் கால முதல் நாள், அதாவது முதல் 5வது நாள் வரை எள் சார்ந்த அதிக பொருட்கள் சேர்க்க வேண்டும். இது பெண்களுக்கு பூப்பு நன்றாக வெளிப்பட உதவும். ஃபைட்டோ ஓஸ்ட்ரோஜன் எள்ளில் உள்ளது. மாதவிடாய் ஏற்பட்ட 6 நாட்கள் முதல் 14 நாட்கள் வரை உளுந்தங்களி சேர்க்கப்படும். இது பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் இடுப்பு வலி, உடல் வலியை நீக்கும். மாதவிடாய் ஏற்பட்ட 15வது நாள் முதல் 28வது நாள் வரை வெந்தய கஞ்சி கொடுப்பர். இது கர்ப்பப்பையில் கட்டி வராமல் தடுக்கும், ஹார்மோன் தவறுகளை சீர் செய்யும். கர்ப்பப்பையில் சளி சவ்வுகளை சரியாக தடிமனுக்கு பராமரிப்பதன் மூலம் கருப்பை ஆரோக்கியமாக திகழும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.